அன்பு நிறைந்த பெண்ணிடம் காதல் கொள்வது ஒரு மனிதனை மறுபடியும் மனிதனாக்குகிறது. நல்ல டயலாக் தான். ஆனால் அன்பு நிறைந்த பொண்ணுக்கு நாம் எங்கே போகிறது? எல்லாம் வம்பு நிறைந்த பொண்ணாக தான் இருக்குது. காதல்லையும் சரி திருமணத்துலேயும் சரி நம்மளோட அதிகபட்ச எதிர்பார்ப்பு அன்பு தான். அதில் நாம் ஏமாற்றத்தை அடையும் போது வாழ்க்கையே நம்மளுக்கு பிரச்சனையாகுது. காதல்லையாச்சும் பரவாயில்ல, பிடிக்கலன்னா பிரேக்கப் பண்ணிடலாம். ஆனால் திருமண வாழ்க்கையில் டிவோர்ஸுன்றது ரொம்ப சாத்தியமில்லாத ஒரு விஷயம் ஒரு சாதாரண கப்புளுக்கு. அதனால் எல்லாருமே அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்து பழகிக்கிறாங்க. ரெண்டு பேருமே கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் ரெண்டு பேருமே நிம்மதியாக இருக்கலாம், சுற்றி இருக்கிறவங்களும் நிம்மதியாக இருக்கலாம். ஆனால் அது நடக்காது. ஒருத்தனுக்கு வாழ்க்கையில் லைஃப் பார்ட்னர் மட்டும் கரெக்டாக அமைஞ்சிட்டா அவனை விட அதிர்ஷ்டசாலி இந்த உலகத்தில் யாருமே இல்லை. ஏன்னா லைஃப் பார்ட்னர் ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் சில பேர் சொல்லுவாங்க, கடவுள் ஒருத்தனை தன்னோட வாழ்நாள் முழுக்க அழ வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டானா அவனுக்கு கொஞ்சம் கூட பொருத்தமில்லாத ஒரு வாழ்க்கை துணையை கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லுவாங்க. பொருந்தாத வாழ்க்கை துணையோட விரும்பாத வாழ்க்கையை வாழ்கிறத விட தனியாக வாழ்கிறதே மேல்.